பருத்தி சாகுபடி விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க மொத்தம் 1,06,81,000 ரூபாய்க்கு பருத்தி வர்த்தகம் நடந்திருக்குதுங்க. இந்த மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குதுங்க. நம்ம மூலனூர் பேருந்து நிலையத்தில் இருந்து தாராபுரம் போகிற சாலையில் பழனி பிரிவுக்கு பக்கத்தில் இந்த மண்டி செயல்பட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா 4162 மூட்டைகளை 330 விவசாயிகள் கொண்டு வந்திருந்தாங்க. 15 வியாபாரிகள்ங்க. மொத்தம் 1,06,81,000 ரூபாய்க்கு பருத்தியை கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. கிலோ அளவில் பார்த்தோம்னா 1,37,600 கிலோ பருத்தி விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதுலிங்க பருத்தி தரத்துக்கும் காய்ச்சலுக்கும் சுத்தத்துக்கும் ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 68 ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக 86 ரூபாய் 25 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலும் இன்னைக்கு பருத்தி விவசாயிகள் யாராவதுங்க மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் போய் பருத்தி விற்றுருந்தீங்கன்னா உங்களுடைய ரேட்டு என்ன ரேட்டுக்கு பருத்தி விற்பனையாச்சு அப்படிங்கிற தகவல்களை கீழே உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பருத்தி விலை போதுமானதா இல்லை இன்னும் விலையேற்றத்தை எதிர்பார்க்குறீங்களா அப்படின்னு உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.